அனைவருக்கும் வணக்கம் அதிகாரம் ஏழு மக்கட்பேரு குரல் அறுபத்தி ஒன்று யாம் யாமறிவது இல்லை அறிவறிந்த மக்கட்பேரு அல்ல பிற இதன் பொருள் பெரும் எனப்படுவது அறிவு நிறைந்த பிள்ளைகளை பெற்றிருப்பதே பிற பேறுகள் எல்லாம் பேராகாது குரல் அறுபத்தி இரண்டு எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழி பிறங்கா பண்புடை மக்கட் பெறின் இதன் பொருள் பழி இல்லாத நல்ல பண்பு உடைய பிள்ளைகளை பெற்றால் ஒருவனுக்கு எழு பிறப்பிலும் தீமை வந்து சேராது குரல் அறுபத்தி மூன்று தம் பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையான் வரும் இதன் பொருள் தம் பிள்ளைகளை தம்முடைய பொருள் என்று அறிந்தோர் கூறுவர் அம்மக்களின் பொருள்கள் அவரவருடைய வினையின் பயனால் வந்து சேரும் குரல் அறுபத்தி நான்கு அமிழ்தினும் ஆற்ற இனிதேதம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ் இதன் பொருள் தம்முடைய பிள்ளைகளின் சின்னஞ்சிறு கைகளாலே பிசையப்பெற்ற பெற்ற உணவானது பெற்றோர்க்கு அமிழ்தத்தை காட்டிலும் மிக இனியது குரல் அறுபத்தி ஐந்து மக்கள் தீண்டல் உடற்கின்பம் மற்று அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு இதன் பொருள் தம் பிள்ளைகளை தழுவி மகிழ்வது உடலுக்கு இன்பம் தரும் அந்த பிள்ளைகளின் மழலை பேச்சை கேட்பது காதுகளுக்கு இன்பம் தரும் குரல் அறுபத்தி ஆறு குழல் இனிது யாழ் இனிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் இதன் பொருள் தம் பிள்ளைகளின் மழலை சொல்லைக் கேட்டு இன்புறாதவர்கள்தான் குழலின் இசை இனியது யாழின் இசை இனியது என்று கூறுவர் குரல் அறுபத்தி ஏழு தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல் இதன் பொருள் ஒரு தந்தை தன் மகனுக்கு செய்யும் நல்ல உதவி அவனை கற்றோர் அவையிலே முதன்மை உடையவனாக இருக்கச் செய்தலே ஆகும் குரல் அறுபத்தி எட்டு தம்மின் தம்மக்கள் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது இதன் பொருள் தம் பிள்ளைகளின் அறிவுடைமை தமக்கு இன்பம் பயப்பதை விட இந்த உலகத்து உயிர்களுக்கெல்லாம் மிகுந்த இன்பம் பயப்பதாகும் குரல் அறுபத்தி ஒன்பது ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் இதன் பொருள் தன் மகன் சான்றோன் என்று புகழப்படுவதை கேள்வியுற்ற தாயானவள் அவனை பெற்றபோது அடைந்த மகிழ்ச்சியை விட பெரிதும் மகிழ்வாள் குரல் மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் இதன் பொருள் மகன் தந்தைக்கு செய்யும் உதவி என்பது இவன் தந்தை இவனை மகனாகப் பெறுவதற்கு என்ன தவம் செய்தானோ என்று பிறர் புகழ்ந்து சொல்லும் சொல்லே ஆகும் அதிகாரம் எட்டு அன்புடைமை குரல் எழுபத்தி ஒன்று அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் இதன் பொருள் அன்பை எந்த தாழ்பால் போட்டும் அடைத்து வைக்க முடியாது தம்மால் அன்பு செய்யப்பட்டவரின் துன்பத்தை காணும்போது வடியும் கண்ணீரே அன்பு உள்ளத்தை காட்டிவிடும் குரல் இரண்டு அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு இதன் பொருள் அன்பில்லாதவர் எல்லாம் தமக்கு உரிமை உடையது என்று நினைப்பர் அன்பு உடையவரோ தம் கூட பிறருக்கு உரியது என்று நினைப்பர் குரல் எழுபத்தி மூன்று அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆர் உயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு இதன் பொருள் அருமையுடைய உயிரும் உடலும் இணைந்த வாழ்க்கை பிறரிடம் அன்பு செலுத்தி வாழ்வதற்கே என்று கூறுவர் குரல் எழுபத்தி நான்கு அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பெண்ணும் நாடா சிறப்பு இதன் பொருள் அன்பு பிறரிடம் விருப்பம் உடையவராக வாழும் தன்மையைத் தரும் அஃது எல்லோரிடத்தும் நட்பு என்று சொல்லப்படும் அளவற்ற சிறப்பை தரும் குரல் எழுபத்தி ஐந்து அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு இதன் பொருள் இந்த உலகத்தில் இன்பம் என்னும் சிறப்பை பெற்றவர் வாழ்க்கையில் அன்புடன் வாழ்ந்தவரே ஆவார் குரல் எழுபத்தி ஆறு அறத்திற்கே அன்பு சார்பென்ப அறியார் மரத்திற்கும் அக்தே துணை இதன் பொருள் அறியாதவர்கள் அறத்திற்கு மட்டுமே அன்பு துணையாகும் என்று கூறுவர் ஆராய்ந்து பார்த்தால் அந்த வீரத்திற்கும் அதுவே துணையாக நிற்கின்றது குரல் எழுபத்தி ஏழு என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம் இதன் பொருள் எலும்பில்லாத உயிர்களை வெயில் காய்ந்து துன்புறுத்துவது போல அன்பு இல்லாத உயிரை அறம் துன்புறுத்தும் குறள் எழுபத்தி எட்டு அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வண்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று இதன் பொருள் மனதிலே அன்பு இல்லாமல் வாழும் வாழ்க்கையானது வறண்ட பாலை நிலத்திலே தளிர்விடாத உலர்ந்த மரம் போன்றது குரல் எழுபத்தி ஒன்பது புறத்துருப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பில் அவர்க்கு இதன் பொருள் உடம்பின் அகத்து உறுப்பாகிய அன்பு இல்லாதவர்க்கு உடம்பின் புறத்து உறுப்புகள் எல்லாம் என்ன பயன் செய்யும் குரல் என்பது அன்பின் வழியது உயிர்நிலை அஃதில்லார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு இதன் பொருள் அன்பின் வழி வழிநிற்பவன்தான் உயிருள்ள மனிதன் அது இல்லாதவன் வெறும் எலும்பும் தோளும் போர்த்திய உடம்பு மட்டுமே அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல் குரல் எண்பத்தி ஒன்று இருந்தோம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு இதன் பொருள் வீட்டிலிருந்து பொருள்களை காத்து இல்வாழ்க்கை நடத்துவதெல்லாம் விருந்தினரை போற்றி உதவி செய்யும் பொருட்டே ஆகும் குரல் எண்பத்தி இரண்டு விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று இதன் பொருள் வந்த விருந்தினர் வீட்டின் வெளியே இருக்க சாவா மருந்தாகிய அமிழ்தமே என்றாலும் உண்ணுதல் விரும்பத்தக்கது அன்று குரல் வைகளும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் இன்று இதன் பொருள் நாள்தோறும் தேடி தேடிவரும் விருந்தினரை போற்றுகிறவனுடைய வாழ்க்கை பருமை என்னும் துன்பத்தால் பாழாகாது குரல் எண்பத்தி நான்கு அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல் இதன் பொருள் மலர்ந்த முகத்தோடு விருந்தினரை போற்றுபவனுடைய இல்லத்தில் திருமகள் விரும்பி வாழ்வாள் குரல் எண்பத்தி ஐந்து வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம் இதன் பொருள் விருந்தினரை போற்றி உணவளித்து மிஞ்சிய உணவை உண்டு வாழ்கின்றவனுடைய நிலத்தில் விதையும் விதைக்க வேண்டுமோ குரல் எண்பத்தி ஆறு செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு இதன் பொருள் வந்த விருந்தினரை உபசரித்து இனிமேல் வர இருக்கும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகிலுள்ள தேவர்க்கும் நல்ல விருந்தாளி ஆவான் குரல் எண்பத்தி ஏழு இணைத்துணைத்து என்பது ஒன்று இல்லை விருந்தின் துணைத் துணை வேள்வி பயன் இதன் பொருள் விருந்தோம்பலால் விளையும் பயன் இவ்வளவுதான் என்று அளவிட முடியாது அது வேள்வியைப் போல் அதிக பயன் அளிப்பது குரல் எட்டு பரிந்து ஓம்பி பற்று அற்றேம் என்ப விருந்து ஓம்பி வேள்வி தலைப்படாதார் இதன் பொருள் பொருளை வருத்தத்தோடு காத்து அது போய்விட்டபோது தாம் ஆசை இல்லாதவர்கள் என்பவர்கள் விருந்தினரை பேணி அந்த வேள்வியில் ஈடுபடாதவரே ஆவர் குரல் எண்பத்தி ஒன்பது உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடைமை மடவார்கண் உண்டு இதன் பொருள் பலமாக இருந்தும் விருந்தோம்பல் செய்யாத அறிவற்றோர் தான் நல்ல செல்வம் பெற்றிருந்தும் வறுமையாளர் எனப்படுவர் குரல் தொன்னூறு மோப்பக்குழையும் அணிச்சம் முகம் திரிந்து நோக்கக்குழையும் விருந்து இதன் பொருள் மோந்த உடனே வாடிவிடும் முகம் மாறுபட்டு நோக்கிய உடனே விருந்தினரும் உள்ளம் வாடிவிடுவர் நன்றி